வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
உணவில் அளவு முறை. உணவில் அளவு முறை. இப்போ இந்த அளவு முறை என்ற ஒரு வார்த்தை, அதில் இரண்டு பொருள்களை அடிப்படையாக கொண்டு ஆசான் maharishi அவர்கள் கொடுத்திருக்கிறார். அதாவது உணவில் அளவு, உணவில் முறை. அதாவது அளவோடு உணவு உண்ண வேண்டும். எந்த உணவை உண்ணுவது உண்ண வேண்டும் என்றால் முறையான உணவை உண்ண வேண்டும். அப்ப அளவு, முறை இந்த இரண்டையும் இங்கு வலியுறுத்துகிறார். இப்போ இந்த உணவில் அளவு முறை என்பது நாம் நமது மனதால் முயற்சி செய்து அதை சரி செய்ய வேண்டிய ஒரு அவசியம் வந்ததற்கான காரணம் என்ன என்று பார்த்தால், அதாவது இந்த உணவு என்பது எதற்காக என்று நம் அடிப்படை சிந்தனையை பார்த்தால், இந்த உடல் பஞ்சபூதங்களால் ஆனது. அந்த ஐந்து பஞ்சபூதங்களின் ஒரு சதவிகிதம், ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் இணைப்பு இருக்கும் பொழுதுதான் இந்த ஐந்து பஞ்சபூதங்களும் இணைந்து உடலோடு உயிர் இயங்கிக் கொண்டிருக்கும். அப்ப இதில் எந்த ஒரு பஞ்சபூதமும் அதனுடைய அளவில் குறையும் பொழுது அந்த பூதத்தை இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களின் உதவியோடு நாம் அதை சமன் செய்து கொள்ள வேண்டும். இதுல அந்த சமன் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு இடம் எங்கு வருகிறது என்று சொன்னால், ஐந்தாவது பூதமாகிய நிலத்துக்கும் நான்காவது பூதமாகிய நீருக்கும் மட்டும் நாம் அதை முயற்சி செய்து அதை சமன் செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இதைத்தான் நாம் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், மைய நரம்பு மண்டலம் என்று சொல்லுவோம். நாம் முயற்சி செய்து அதை செய்ய வேண்டும். ஆனால் நெருப்பு காற்று இரண்டும் குறைவுபடும் பொழுது அது சமன் செய்வதற்கு அது அட்டானமஸ் நர்வஸ் சிஸ்டம் என்று இந்த உடலின் அறிவே அதை எடுத்துக்கொள்கிறது, எடுத்து அதை சமன் செய்து கொள்கிறது.
காற்று உடலில் குறைவாக இருக்கிறது என்று சொன்னால் ஆழ்ந்த மூச்சு தானாக இழுத்து கொள்கிறோம். நாம் மனம் அதில் சம்பந்தப்பட்டு அதில் செய்வது இல்லை. ஆனால் இந்த உணவு நீர் என்பது மட்டும் நாம் முயற்சி செய்து பெறக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது பாருங்கள், இந்த உணவு நீர் என்ற இரண்டையுமே அதே போல இந்த அறிவாகிய இயற்கை அட்டானமஸ் நர்வஸ் சிஸ்டத்தில் வச்சிருந்துச்சுன்னு சொன்னா நமக்கு இங்கு எந்த வேலையும் இல்லை. பொருளாதாரத்தை தேடி அலைய வேண்டிய வேலை கூட குறைந்து விடும். இந்த உணவுக்காக இப்பொழுது நாம் உழைக்கின்றோம், பொருள் ஈட்டுகின்றோம். அந்த பொருளை துய்ப்பதற்காக அதை எத்தனை மாற்றங்கள் செய்கிறோம், இவ்வளவு வேலைகள் இருக்கிறது. அதாவது இப்போ காற்று நமக்கு குறைவாக இருக்கிறது என்று சொன்னால் அதுவாக அந்த சுவாசம் இயல்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த உணவுக்காக எவ்வளவு முயற்சி, எவ்வளவு வேலை. அதுவும் இந்த காலத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த உணவு என்ற ஒரு இண்டஸ்ட்ரி அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஃபுட் இண்டஸ்ட்ரி என்று ஆகி அது ஒரு பெரிய அளவில் வளர்ந்து கிடக்கிறது. ஆனால் இது தேவைக்கா என்று கேட்டால் இது உடலின் தேவைக்காக அல்ல, மனதின் தேவைக்காக வளர்ந்து விட்டதாக இருக்கிறது. அப்ப இந்த அடிப்படையிலே நமக்கு அந்த பஞ்சபூதங்களில் ஐந்தாவது பூதம் குறைவுபட்டிருக்கிறது என்பதை நாம் எப்படி உணர முடியும் என்றால், இந்த உடலின் அறிவு என்ன செய்கிறது என்று சொன்னால், அது குறைவுபடும் பொழுது அதை நமக்கு உணர்த்துகிறது. எப்படி உணர்த்துகிறது? பசி என்ற உணர்வாகவும் தாகம் என்ற உணர்வாகவும் அதை நமக்கு உணர்த்துகிறது. ஏன்? இது நம்ம சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், அதனால நமக்கு உணர்த்தியாக வேண்டும். அப்ப இந்த உணர்வு வரும் பொழுது நாம் அந்த பசி என்ற உணர்வையும் தாகம் என்ற உணர்வையும் சமன் செய்து கொள்வதற்காக உணவு எடுத்துக்கொள்கிறோம் என்பதுதான் பொதுவாக இயற்கை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை. இப்போ அது கூட அந்த பசி தாகம் என்பதை கூட எதற்காக அது அமைத்தது என்பதை நாம் ஒரு கோணத்தில் நாம் சிந்தித்திருக்கிறோம். என்ன என்று சொன்னால், நம்மிடம் இயல்பாக இருப்பாக இருக்கக்கூடிய உணர்வுகள் என்று பல்வேறு உணர்வுகள் நம்முள் இருக்கிறது. ஒவ்வொருவர் மனிதனுக்குள்ளாகவும் ஒவ்வொரு உயிருக்குள்ளாகவும் இருக்கிறது. அதில் இன்பம் என்ற உணர்வும் ஒன்று. இந்த இன்பம் என்ற உணர்வு புறத்தில் இல்லை. அந்த இன்பம் என்ற உணர்வு அனைவரிலும் இயல்பாக நிறைந்திருக்கக்கூடிய ஒன்று. அதாவது இந்த இயல்பான என்ற ஒரு வார்த்தையை நாம் இப்பொழுது ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இப்பொழுதெல்லாம் இயல்பு என்பது எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால், மக்கள் எல்லாம் இயல்பான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று செய்தியிலே சொல்லுகிறார்கள். இப்பொழுது அது எந்த இயல்பான வாழ்க்கை என்று பார்த்தால் மிகவும் அது சிந்திக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அதாவது ஒரு கொரோனா வந்தது, வந்தது பொழுது எல்லா கடைகளும் அடைக்கப்பட்டிருந்தது. அடிப்படை உணவு என்பது மட்டும்தான் திறந்திருந்தது. காய்கறி கடையும் பலசரக்கு கடை மட்டும்தான் திறந்திருந்தது. அந்த ருசிக்காக நாம் தேவையில்லாமல் சாப்பிட்ட அத்தனை கடைகளும் மூடப்பட்டிருந்தது. அப்ப என்ன பண்ணினான் மனிதன்? பசிக்காக மட்டுமே உண்ணா உண்ணக்கூடிய ஒரு நிலை பார்த்தோம். ஏன்னா அப்ப கிடைக்கல. சரி, அப்படி இருந்தது. அதே போல இப்பொழுது வெள்ளம் வந்தது. அங்கு சாதாரணமாக அந்த பசிக்கே உணவை தேட வேண்டிய ஒரு நிலை இருந்தது. அங்கு பல அவஸ்தைகள் இருந்தது. அதன் பிறகு இப்போ அந்த கொரோனா சரியாயிருச்சு, இந்த வெள்ள பாதிப்பு குறைந்து விட்டது. உடனே என்ன சொல்லுகிறார்கள்? மக்கள் எல்லாம் இயல்பான வாழ்க்கைக்கு வந்து விட்டார்கள் என்று செய்தி வருகிறது. இப்பொழுது எதை இயல்பான வாழ்க்கை என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இப்பொழுது எப்படியெல்லாம் இந்த மனதின் போக்கின் வழியே எப்படியெல்லாம் நமது வாழ்க்கையை கெடுத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அந்த வாழ்க்கையைத்தான் இயல்பான வாழ்க்கை என்ற வார்த்தையை சொல்லி இப்பொழுது சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். அதுவா இயல்பு? இயல்பான என்று சொன்னால் அது நிலையானது என்ற அர்த்தம். இயல்பாக இருக்கிறது என்றால் நிலையாக இருக்கிறது என்ற அர்த்தம். இப்போ நம்முள்ளாக அந்த இன்பம் என்ற உணர்வு இயல்பாக நிறைந்துள்ளது என்று maharishi அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் அது எப்பொழுதும் குறைவுபடுவதில்லை, எப்பொழுதும் இல்லை என்பது இல்லை, எப்பொழுதும் நிலைத்ததாக நீடித்ததாக இருக்கக்கூடிய ஒரு உணர்வு, அதுதான் இயல்பாக இருக்கக்கூடிய ஒன்று. ஆனால் துன்பம் என்பது அப்படி அல்ல, இயல்பாக இல்லை துன்பம், அது செயற்கையாக உருவாக்கக்கூடியது. இதை பலமுறை பார்த்திருக்கிறோம். இப்போ இதுல அந்த இன்பத்தை நாம் அனுபவம் செய்ய வேண்டும் அல்லவா? இந்த உயிர்கள் அந்த இன்பம் என்ற அந்த உணர்வை அனுபவம் செய்ய வேண்டும் அல்லவா? அதற்காக என்ன பண்ணுகிறது, இந்த இயற்கை துன்பம் என்று ஆஹ் ஒரு துன்ப உணர்வை நமக்கு இயல்பாக கொடுத்திருக்கிறது. ஏன் இதையும் இயல்பாக கொடுத்திருக்கிறது என்று சொல்லுகிறேன் என்று சொன்னால், அது எல்லா உயிரினத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அது பொதுவாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒருவருக்கு இருக்கிறது ஒருவருக்கு இல்லை என்று சொல்ல முடியாது. எல்லோ எல்லா உயிர்களுக்கும் அது இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் எல்லா உயிர்களுக்குள்ளாகவும் அந்த இன்பம் இருக்கிறது. அப்ப எல்லா உயிர்களும் அதை அனுபவம் செய்ய வேண்டும். அப்படி என்று சொன்னால் எல்லா உயிர்களுக்கும் அந்த இயற்கை துன்பம் என்பது இயற்கையால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப பாருங்க, இந்த பசி என்பதே இந்த இன்பம் என்ற உணர்வை நாம் அனுபவம் செய்வதற்காகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப பாருங்க, அந்த பசி என்ற உணர்வை எப்படி நாம் நிறைவு செய்து கொள்வது? இந்த இயற்கையில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய, இயற்கையின் கொடையில் இருக்கக்கூடிய இந்த உணவை, இயற்கையின் வளத்தை நாம் உண்ணும்போது அந்த பசி என்ற உணர்வு நீங்குகிறது, இயற்கை துன்பம் நீங்குகிறது. அந்த துன்பம் நீங்கிய இடத்தில் இன்பம் என்ற உணர்வை உணர்கின்றோம். இன்பம் என்ற உணர்வை உணர வேண்டும் என்று சொன்னால் இந்த இயற்கை துன்பம் நீங்கிய இடம்தான் இன்பம். அப்ப இந்த இன்பத்தை நம்மிடம் இயல்பாக இருக்கக்கூடிய இன்பத்தை உணர்வதற்காகத்தான் இந்த இயற்கை துன்பம். அப்ப அதற்காகத்தான் பசி, அதற்காகத்தான் உணவு. இப்படி ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால் இன்பத்தை உணர்ந்து இன்பமாக இருப்பதற்காகத்தான் உணவு. ஆனால் இப்பொழுது என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், இந்த உணவே இன்பம், உணவிலே இன்பம், உணவில் இன்பத்தை அதிகப்படுத்துகிறோம், உணவில் சுவையை அதிகப்படுத்துகிறோம், உணவை விதவிதமாக செய்கிறோம் என்று இப்பொழுதெல்லாம் இந்த தொலை தொடர்புகள், அதாவது இந்த மீடியாக்கள்ல பார்த்தோம்னா இந்த உணவு அப்படிங்கிறத பற்றி விதவிதமாக அதை செய்வதை பற்றி எடுத்து போடுகிறார்களே, அது பல பேரால் பகிரப்படுகிறது, பல பேரால் பார்க்கப்படுகிறது. நல்ல ஒரு ஞானங்கள் நிறைந்த தத்துவங்கள் கூட யாரும் அதிகமாக பகிர்வதில்லை, பார்ப்பதில்லை. ஆனால் இந்த உணவு என்பது, அதாவது அந்த ருசி ஊட்டப்பட்ட உணவு, செயற்கையாக அதில் சுவையை ஊட்டக்கூடிய உணவு என்று அதில் தான் இன்பம் இருக்கிறது, இந்த உணவில் தான் இன்பம் இருக்கிறது என்ற ஒரு அறியாமையில் இருக்கக்கூடிய ஒரு மயக்கத்தினால் அது அவ்வளவு பகிரப்படுகிறது, அவ்வளவு பார்க்கப்படுகிறது. ஆனால் இன்று இந்த சிந்தனையிலே நாம் ஒரு உண்மையை தெரிந்தாக வேண்டும். உணவில் இன்பம் என்பதே இல்லை. உணவில் அதாவது நிலைத்த நீடித்த சுகம் என்பதும் கிடையாது. அது இந்த பசி என்ற உணர்வை போக்குவதற்காக, அது மட்டுமல்ல இந்த உடலுக்கு ஆற்றலை கொடுப்பதற்காக, இந்த இரண்டு தான். ஆனால் இந்த உணவுக்கு, அதாவது உணவு மட்டும்தான் ஆற்றலை கொடுக்கிறது என்றும் இல்லை. ஆற்றல் உணவின் வழியாக வரவில்லை என்று சொன்னால் வேறு வழியாகவும் ஆற்றல் நமக்குள்ளாக வருகிறது. அதற்கு பல்வேறு வழிமுறைகள் இருக்கிறது. ஆற்றலை கொடுப்பதும் ஒரு பகுதி. ஆனால் இங்கு என்ன பிரதானமான நோக்கம் என்று பார்த்தால், பசி என்ற உணர்வை போக்கி அது பசி நீங்கிய இடத்தில் இன்பம் என்ற உணர்வை நாம் உணர வேண்டும். இதை யார் சரியாக செய்கிறார்? ஐந்தறிவு விலங்கினங்கள் வரை பசிக்காக உணவு உண்டு, பசி தீர்ந்த அடுத்த சனம் அது இன்பமாக இருக்கிறது, இன்பத்தை உணர்கிறது. ஆனால் மனிதன் இந்த உணவில்தான் அந்த இன்பம் இருக்கிறது என்று மயங்கியதால் உணவை அதிக அளவுக்கு அதிகமாக்குகிறான், அதில் ருசிப்படுத்துகிறான், படுத்தி அந்த இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிறான். ஆனால் அது தற்காலிக இன்பமாக, தற்காலிக சுகமாக தெரிகிறது. ஆனால் அது துன்பமாக மாறிவிடுகிறது, நோயாக மாறிவிடுகிறது. அப்ப பொதுவாக இப்பொழுது இந்த உணவு என்பது துன்பத்தை போக்குவதற்கு என்று சொல்லுகிறோம். ஆனால் இந்த உணவுதான் இப்பொழுது இந்த சமுதாயத்தில் தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதத்துக்கு மேலான துன்பத்தை கொடுக்கக்கூடியதாக ஆகிறது. இப்ப மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நோயாளிகள் அனைவரும் அளவுக்கு அதிகமாக உண்டு நோயில் படுத்திருப்பவர்கள் தான் தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் இருக்கிறார்கள். உணவு இல்லாமல் பாதிக்கப்பட்டு நோயாளியானவர்கள் என்று யாரையும் பார்க்க முடியவில்லை. ஆக இப்பொழுது நாம் இதை துன்பமாக மாற்றுவதற்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இந்த சமுதாயத்துக்கு வந்துவிட்டது. எனவே இந்த உணவு எதற்காக, ஏன் இந்த அளவு முறை வேண்டும் என்பதை ஆழ்ந்து சிந்திக்கும் பொழுது vethathiri maharishi இன் சிந்தனையில் இந்த உணவு என்பதில் இவ்வளவு சிந்தனைகள் இருக்கிறது. இன்னும் இதை காந்த தத்துவ ரீதியாக ஜீவகாந்தம் என்ற அடிப்படையில் இந்த உணவை பற்றி சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு நாள் முழுவதும் சிந்திக்கக்கூடிய அளவுக்கு maharishi அவர்கள் இதனுடைய அந்த ஞானத்தை கொடுத்திருக்கின்றார்கள். இவ்வளவு ஞானம் கிடைத்த போதிலும் ஆனால் சமுதாயத்தில் இந்த உணவு என்பது வேறு வகையில் அது ஒரு கலாச்சாரமாக மாறிக்கொண்டு இருப்பதை பார்க்கிறோம். இந்த சிந்தனை அனைவருக்கும் செல்ல வேண்டும். உணவு என்பதனுடைய நோக்கத்தை உணர்ந்து அதில் அளவு முறை கண்டு மனிதன் இன்பத்தை இன்பமாக அனுபவம் செய்து ஒரு பேரின்ப உணர்வை பெற வேண்டும். வாழ்க வளமுடன்.